இன்றைக்கி நம்ம சேனலில் அற்புதமான கோவில்கள் பகுதியில் ஒரு அற்புதமான கோயில் ஒன்றை பார்க்க போகிறோம். மதுரை சிலைமான் பக்கத்தில் பசியாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. இங்கே வந்து சடாட்சர முருகன் ஒரு முருகன் இருக்கார். அவரை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நமக்கு முன் ஜென்மம்னு ஒன்று இருக்குன்னு நம்புகிறவங்க இதை மேற்கொண்டு வீடியோக்குள்ளே போங்க. முன் ஜென்மத்தில் நாம் செய்த தீய செயல்களே ஒருவருக்கு தோஷமாக மாறுகின்றனன்னு ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. அதில் செவ்வாய் தோஷமும் ஒன்று. சகோதர சகோதரிக்கு சேர வேண்டிய சொத்துக்களை நாம் அபகரிக்கிற போதும், ஒரு இடத்தை அநியாய விலைக்கு ஏமாற்றி விற்கும் போதும் இந்த தோஷம் ஒருவருக்கு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த பசியாபுரத்தில் உள்ள ஷடாட்சர முருகனை நாம் தரிசித்தோம்னா நமக்கு இந்த தோஷம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுக்குள்ளே சென்றதும் கல்யாண கோலத்துடன் இருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரை முதல்ல நம்ம பார்க்கலாம். அதற்கு பின் அரச மரம் வேப்பமரம் இணைந்துள்ள பகுதியில் கல்யாண விநாயகர் காட்சி தருகிறார். இவர்களை கடந்து நம்ம சன்னதிக்குள்ளே போனோம்னா ஷடாட்சர முருகன் புன்முறுவலுடன் நமக்கு காட்சி தருகிறார். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஆக்ரோஷத்தையும் அவர் முகத்தில் நாம் காணலாம். இவர்கிட்ட வேண்டினா நம்மளோட செவ்வாய் தோஷம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு பிரகாரத்தை வலம் வந்தால் ஆதிபராசக்தி, மகாவிஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, அக்னி வீரபத்ரன், லிங்கோத்பவர், துர்க்கை, அனுமன், ஐயப்பன், சங்கிலிக்கருப்பன், காலபைரவர் போன்ற தெய்வங்களை நாம் தரிசிக்கலாம். நாக தோஷம் உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு எதிரே நாகம்மா ஒருத்தி இருக்காங்க. அந்த நாகம்மாவை வழிபடலாம். மதுரையிலிருந்து ராமநாதபுரம் செல்லும் சாலையில் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கிறது. வைகாசி விசாகம், கந்தர் சஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் இந்த திருவிழாக்கள் எல்லாம் இங்கே மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை ஆலயம் திறந்திருக்கிறது. அதன் பின்பு மாலை நாலு மணி முதல் எட்டு மணி வரை இந்த ஆலயம் திறந்திருக்கிறது. இதற்கு அருகில் உள்ள தலம்னு சொன்ன போனால் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில் வந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் பக்கத்தில் இருக்குது. இந்த ஆலயத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக சென்று வாருங்கள். முருகனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. Tata, bye bye.